வணக்கம் தமிழகத்தின் இன்றைய முக்கிய செய்திகள்.
விருதுநகரில் கூரைக்குண்டு முதல்நிலை ஊராட்சியை நகராட்சியுடன் இணைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கிராம மக்கள் கூரைக்குண்டு ஊராட்சியை நகராட்சியுடன் இணைக்கக்கூடாது என தீர்மானம் நிறைவேற்றம். ஒரு தரப்பினர் எதிர்ப்பு தெரிவித்ததால் இரு தரப்பினரிடையே வாக்குவாதம் பரபரப்பு. விருதுநகர் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்டது கூரைக்குண்டு முதல்நிலை ஊராட்சி. இந்த ஊராட்சியில் சுதந்திர தினத்தை முன்னிட்டு சிறப்பு கிராம சபை கூட்டம் ஊராட்சி மன்ற தலைவர் செல்வி தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் ஏராளமான கிராம பெண்கள் கலந்து கொண்டு தங்களது முக்கிய கோரிக்கையான கூரைக்குண்டு ஊராட்சியை நகராட்சியுடன் இணைப்பதற்கான முதற்கட்ட பணிகள் துவங்கப்பட்டு நடைபெற்று வருவதாகவும், இந்த ஊராட்சியை நகராட்சியுடன் இணைப்பதால் கூரைக்குண்டு ஊராட்சிக்கு உட்பட்ட செவல்பட்டி, குள்ளூர் சந்தை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் நூறு நாள் வேலை திட்டத்தின் கீழ் பணிபுரியும் பெண்களுக்கு பணிவாய்ப்பை இழக்க நேரிடும் எனவும், இதுபோன்ற ஆடு வளர்ப்பு, கோழி வளர்ப்பு போன்ற பல திட்டங்கள் கைவிடப்படும் எனவும், இதனால் பெண்கள் பாதிக்கப்படுவார்கள் எனவும், எனவே கூரைக்குண்டு ஊராட்சியை நகராட்சியுடன் இணைக்கும் திட்டத்தை அரசு கைவிட வேண்டும் எனவும், தங்களுக்கு ஊராட்சியே போதுமானதாக இருப்பதாகவும் தெரிவித்தனர். அதற்கு அப்பகுதியை சேர்ந்த சிலர் எதிர்ப்பு தெரிவித்ததை அடுத்து அவர்களிடம் அப்பகுதியை சேர்ந்த நூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அதைத் தொடர்ந்து ஊராட்சி மன்ற தலைவர் செல்வி ஊராட்சியை நகராட்சியுடன் இணைப்பதற்கு பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கும் தீர்மானத்தை இயற்றினார். இதனால் அந்த இடத்தில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. விருதுநகர் செய்திகளுக்காக செய்தியாளர் பாண்டியராஜன்.
எங்களுக்கு வந்து எந்த அபிமானமே இல்லை.
ஏரியாவில் விளைவிக்கப்படுது. மக்களுக்கு முனிசிபாலிட்டி சேவை உடன்பாடு இல்லை.
முத்த அல்லம்பட்டியிலேருந்து வர்றோம் சார். இங்கே எங்களுக்கு வந்து பஞ்சாயத்து தான் வேணும் சார், நகராட்சி வேணாம் சார். நாங்கள் வந்து அன்னாடு கூலிக்காரவங்க தான் இங்கே வாழ்கிறோம். எங்களுக்கு வந்து வரி போடுறது எங்களால் கட்ட முடியாது. நாங்கள் வந்து அன்னாடு கூலிக்காரவங்க தான். நூறு நாள் திட்டம் வேலத்தில் தான் நாங்கள் பண்ணுறோம். அது பறிபோகும் எங்களுக்கு. அதனால எங்களுக்கு அதில் விருப்பம் இல்லை சார். எங்களுக்கு வந்து ரோடு வசதி, தண்ணி வசதி எல்லாமே சகல வசதியும் அக்கா வந்து செஞ்சு தர்றாங்க. நாங்கள் கூப்பிட்ட குரலுக்கு என்னன்னு கேட்குறாங்க எங்கள் பக்கத்தில் வந்து. எங்களுக்கு எந்த குறையும் கிடையாது. காலையில் ஆறு மணிக்கெல்லாம் குப்பை வாங்க எங்கள் ஏரியாவுள்ள வந்துடுறாங்க சார். நாங்கள் எந்த ஒரு குறைன்னு சொல்லி கூப்பிட்டு ஃபோன் போட்டோம்னா அடுத்த செகண்ட் எங்கள் வாசலில் வந்து நிற்கிறாங்க. எங்களுக்கு இதுவே போதுமானது சார். வணக்கம் சார். எங்களுக்கு நகர நகராட்சி வேண்டாம், ஊர
பஞ்சாயத்து பஞ்சாயத்து தான் எங்களுக்கு வேணும்.
கூரைக்குண்டு பஞ்சாயத்து ஆஃபீஸு தான் வேணும் சார்.
அதுக்காக நாங்கள் என்ன நடவடிக்கை எடுக்க சொன்னாலும் நாங்கள் எடுக்க தயார் தயாராக இருக்கோம்.
நாங்கள் எடுக்கிறோம் சார்.